சபரிமலை ஐயப்ப சுவாமிக்கு உகந்த மாதமான கார்த்திகை 1ஆம் தேதியான இன்று ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து 48 நாட்கள் விரதம் துவங்குவர். இதையொட்டி இன்று அதிகாலை சபரிமலையில் நடை திறந்து இந்த ஆண்டிற்கான மண்டல கால சீசன் சரண கோஷத்துடன் வெகு விமரிசையாக துவங்கியது. கார்த்திகை மாதத்தின் முதல் நாளையொட்டி தமிழகத்தில் உள்ள கோவில்களில் ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து விரதத்தை துவங்கினர். மதுரை மேலமாசி வீதி ஆனந்த ஐயப்பன் கோவிலில் அதிகாலை 4 மணி முதல் கன்னிச்சாமிகள் மற்றும் பலமுறை மலையேறிய ஐயப்ப பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து குருசாமிகளின் அருள் பெற்று பயபக்தியுடன் மாலை அணிந்து விரதம் துவங்கினர்.
இந்த வருஷம் மண்டல பூஜையில் ஏராளமான மக்கள் வந்து மனம் விரும்பி நல்ல ஆத்மார்த்தமான ஐயப்பனை தரிசனம் செய்கிறதுக்காக வேண்டி நாங்களே இந்த வகையை எதிர்பார்க்கலை. இன்றைக்கி பௌர்ணமி கழிஞ்ச இரண்டாம் நாள் பிரதமை திதி, கரிநாளாக இருந்தாலும் அவர்கள் ஐயன் பேரில் மதிப்பு வச்சு எல்லாம் தெய்வம் இருக்கும் பொழுது எந்த நாளும் நன்னாளே என்ற அமைப்பிலே நிறைய மாலைகள் போடுறாங்க. கன்னி பருவத்தில் உள்ள மாலைகள், அவர்கள் கன்னி மாலைகள்னு சொல்லுடைய கன்னி மாலைகள் இதெல்லாம் போடுறாங்க. இது எல்லா வருஷம் எங்கள் ஐயப்பன் கோவிலில் வருஷா வருஷம் சிறப்பான மாலை பூஜை நடைபெறுகிறது. காலையில் கணபதி ஹோமம், கன்னிமூல கணபதிக்கு விசேஷ அபிஷேகம் இதெல்லாம் நடைபெற்று எல்லாருக்கும் மாலை பூஜை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுவும் மாலையில் வந்து சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற இருக்கின்றன. படி பூஜைகள், சங்காபிஷேகங்கள் போன்ற எல்லாம் சிறப்பாக இந்த ஆலயத்தில் நடைபெற்றிருக்கிறது. மக்கள் எல்லாரும் சிறப்பாக இருக்கணும். இந்த வருஷம் மட்டுமல்ல, வருங்காலத்தில் ஐயனுடைய வருங்காலத்தில் எல்லா விதமான நன்மைகளும் அவர்கள் பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். சுவாமியே சரணமையப்பா.
நான் ரொம்ப காலத்துலேருந்து ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு போயிட்டுருக்கேன். முதல் வந்து எனக்கு 2 குழந்தை இருந்தது. குழந்தை வேணுங்கிறதுக்காக வந்து மூணாவது குழந்தை பையன் பிறக்கணும்னு சொல்லி ஐயப்பன் கோயிலுக்கு விரதம் இருந்தேன். அப்போ பையன் பிறந்தான். அவனுக்கு சிவகுமார்னு வச்சேன். இப்போ அவன் வந்து அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இப்போ குழந்தை பேரன் பேத்தி வேணும் அப்படிங்க அவங்களுக்காக வேணும்னு பிரார்த்தனை பண்ணி இன்றைக்கி கார்த்திகை 1ஆம் தேதி மாலை எடுக்கிறேன். பகவான் அருள் புரிவாருன்னு நம்புகிறேன்.
திருச்சி மலைக்கோட்டை மாணிக்க விநாயகர் கோவில் மற்றும் கண்டோன்மெண்ட் ஐயப்பன் கோவிலில் அதிகாலை முதலே பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று மாலை அணிந்து வருகின்றனர். திருப்பூர் மாவட்டம் உடுமலை ஐயப்பன் கோவிலில் அதிகாலை முதலே பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து மாலை அணிந்து விரதம் துவங்கினர்.
ராமநாதபுரம் காட்டுப்பிள்ளையார் கோவிலில் கன்னிச்சாமிகள் மற்றும் பலமுறை மலையேறிய மூத்த சுவாமிகள் ஆகியோர் மாலை அணிந்து விரதம் துவங்கினர்.
ஐயப்போ வில்லாளி வீரனே, வில்லாளி வீரனே, வீரமே ஐயப்போ சாமி திந்தகத்தோம் தோம், சுவாமி திந்தகத்தோம் தோம், ஐயப்ப திந்தகத்தோம் தோம், ஐயப்ப திந்தகத்தோம் தோம்.
சுவாமியே ஐயப்பா.